Grandmas Master Kitchen இன்னைக்கு எல்லாருக்கும் ஹாப்பி தமிழ் புத்தாண்டு.
இனிய
இனிய தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இப்போது எங்கள் பாட்டி என்ன மெனு செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க.
ஃபஸ்ட்லேருந்து காட்டட்டுமா எப்படி என்ன ஏதுன்னு? முதல்லேருந்து என்ன பண்ணுற பண்ணியிருக்கேன்ட்டு. ஃபஸ்ட்டு பாயசம், சேமியா பாயசம். மாசப்பருப்புக்கு பருப்பு போட்டு தான் பண்ணுவோம். நேற்றே மாதம் பார்த்தனால இன்றைக்கி பால் பாயசம் உங்களுக்காக பண்ணியிருக்கேன். பாயசம் பண்ணியிருக்கேன். அடுத்தது பாரு, மாங்காய் பச்சடி. என்ன எடுத்துக்கோ, பாயசம் எடுத்துட்டியா?
ம்
ஒன்று எண்ணிக்கோ கவுண்டிங். மாங்காய் வெள்ளை பச்சடி. அப்புறம் வந்து தயிர் பச்சடி. எங்கே தயிர் பச்சடி இருக்கு? இது முக்கியம். பச்சடி வகைகள் பாயசம், தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி, மூணு ஐட்டம். அப்புறம் வந்து வாழைக்காய் கறி, வாழைக்காய் கறி, அவரைக்காய் பச்சை பட்டாணி போட்டு அரைச்சி விட்ட கூட்டு. ஓகேவா? எடுத்துட்டியா? வந்து இப்போ நல்ல நாட்டு கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி போட்டு சாம்பார். ஓகே, தக்காளி ரசம் கலக்கி பார்த்தா தான் தெரியும். தக்காளி பருப்பு ரசம், மாங்காய் ஊறுகாய், களத்து பருப்பு, நெய், தயிர், மா இது என்னது பலாச்சொலை, இன்னொன்று மாம்பழம்.
பலாப்பழம்,
இந்த இது எடுத்துக்கோ, மாம்பழம். வருஷப்பருப்புக்கு என்னெல்லாம் பண்ணுவோன்னு. அப்புறம் வடை பார்த்தாச்சா? வடை, முப்பருப்பு வடை,
போலி.
இதோ போல்
ம்
பதினாறு வகை மொத்தம் எண்ணி பார்க்கலாம்.
ம்
இன்றைக்கி பதினாறு வகை இன்றைக்கி கிராம மாஸ்டர் கிச்சனில் பேத்திங்களுக்காக செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் பேத்திகளுக்கும் செஞ்சு கொடுத்து ஹாப்பியாக இருங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு. Thank you.
Thank you.